வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நாள் ட்ரிப்பாக நாங்கள் வந்து ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கும் பக்கத்தில் இருக்கிற மற்ற கோயில்களுக்கும் போயிட்டு வந்திருந்தோங்க. அதை பற்றின ஒரு சின்ன காணொளி தான் இது. நாங்கள் வந்து ஆக்சுவலாக அந்த பெங்களூர் வரதா இருந்துச்சு அந்த ட்ரெயின். ஆனால் ஒரு சின்ன சேஞ்சஸ்னால சேலம் ஜங்ஷனில் போய் ஏற வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ சேலம் ஜங்ஷனில் ஏறி மந்த்ராலயம் இறங்கி அங்கேருந்து ஜீப் வழியாக நவபிருந்தாவன்ற இடத்துக்கு போனோங்க. இந்த நவபிருந்தாவன் வந்து துங்கபத்ரா நதிக்கும் வட்ரா நதிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன ஐலாண்டு. நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னா ஜீப்பில் நாங்கள் ஒரு 100 பேர் பக்கம் போயிருந்தோங்க. ஸோ ஜீப் வழியாக போயிட்டோம். அங்கே போனோடனே முதல்ல பார்த்ததே வந்து இந்த வல்லக்கீரைங்க. துங்கபத்ரா நதிக்கரையில் அவ்வளோ அழகாக அவ்வளோ நிறைய படர்ந்துருந்துச்சு. அவ்வளோ அருமையான சத்தான கீரை, நம்ம மாடித்தோட்டத்துலேயும் வச்சு ஈஸியாக வளர்த்தலாம். அப்படியே நாங்கள் இந்த போட்டுக்காக நடந்து போயிட்டுருக்கிறப்போ இந்த கல் மண்டபம் பார்த்தோம். இந்த மண்டபம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. அது இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் தாங்க ஹம்பி. அருமையான இடம் ஹம்பி. நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒன்று. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அங்கே போயிருந்தோம், ஒரு 2 நாள் ட்ரிப்பாக. ஆனால் கண்டிப்பாக 2 நாள் பத்தாதுங்க, ஒரு 4 நாள் ட்ரிப்பாவது நம்ம ஹம்பி போகணும். அவ்வளோ அருமையான இடம். விருப்பாட்சா கோயில் இந்த துங்கபத்ரா நதிக்கரையில் தாங்க இருக்கும் அந்த கோவில். மற்ற அரச விஜயநகர பேரரசு பார்க்க பார்க்கவே அப்பா நம்ம அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக டைம் கிடைக்கிறவங்க ஹம்பி போயிட்டு வாங்க. நம்ம வந்து இந்த போட்டில் தான் நம்ம நவபிருந்தாவனுக்கு போக முடியுங்க. நடந்து போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ இந்த பக்கம் இருந்தால் துங்கபத்ரா நதி வழியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். இந்த போட்டிங் மற்றது எல்லாமே பேக்கேஜ் மாதிரிங்க. ஸோ நாங்கள் போன குரூப் அவங்க பேர் வந்து Sai friends, Shirdi Sai friends அசோசியேஷன்னு சொல்லிட்டு அவங்க கூட நான் முதல்ல மே மந்த்தும் ஒரு ட்ரிப் போயிருந்தேன். அப்போ வேறு வேறு கோவில்லாம் போயிருந்தோங்க. திரிகோணேஸ்வரர் அந்த மாதிரி மற்ற கோவில்கள்லாம் போயிருந்தோம். கோதாவரி ரிவர் அப்போ பார்த்தோம் நாங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் அவங்க கூட மறுபடியும் ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு விளக்கு வந்து 11 விளக்கு, அதுக்கு தேவையான நெய், ஈவன் மேட்ச் பாக்ஸ் கூடங்க, நெய்வேத்தியத்துக்கு கல்கண்டு கூட வச்சு பேக்காக 100 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துடலாம். இதில் வந்து 9 தீபங்கள் ஒரு இடத்துலையும் 2 தீபங்கள் வந்து ஹனுமன் சன்னதிக்கும் வைக்கிறதுங்க. இங்கே வந்து ஸ்ரீரங்கநாதர் அப்படியே பள்ளி கொண்ட இடம் மாதிரி ரொம்ப அழகான ஒரு சின்ன கோவில் உள்ளே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஹனுமர் கோவில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த நவபிருந்தாவன், நவபிருந்தாவனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன கோவில் ஹனுமர். அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு புனித ஸ்தலம்னு சொல்லலாங்க. நாங்கள் போனப்போ இன்னும் சிறப்பாக ரொம்ப பூஜைகள் நிறைய நடந்துச்சு. இந்த 25 கலசங்கள் வச்சு ஒரு ஹோமகுண்டம் இந்த பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே ஒரு திருக்கல்யாணம் ஒரு ஹோமகுண்டம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பக்கமும் ஒன்று கயிறுகள் வச்சு ஹோமம் வளர்த்திட்டு இருந்தாங்கங்க.
அடுத்ததாக நாங்கள் போன இந்த சீரடி சாய் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு சின்ன பிரிண்ட் அவுட் மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. அதில் வந்து நம்ம இந்த கோவிலை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. 11 வளங்கள் நம்ம சுற்றி வரணும் அப்படிங்கிறதையும் அதில் ரொம்ப கிளியராக எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எவ்வளோ வருஷம் வந்து இங்கே இருந்தாங்க அவங்க ஜீவ சமாதி அடையிறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த பிரிண்ட் அவுட்லேயே வந்துருச்சுங்க. இதுவும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வந்து பூஜைகள் ஆராதனைகள் பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இதை பற்றின ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ நான் முதல்ல இந்த மாலை பற்றி போட்டிருந்தேன். அவ்வளோ அருமையான இடம். அது எல்லா ஜீவ சமாதிகளும் பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெரிய சைஸ் நம்ம துளசி மடம் மாதிரிங்க. மேலே துளசி செடிகளும் இருந்துச்சு. முதல்ல வந்து வஸ்திரங்கள் வந்து வெள்ளை கலரில் போட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அதுவும் காய வச்சிட்டு இருந்தாங்க. அபிஷேகங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படின்ட்டு லைனாக ஒவ்வொரு அபிஷேகமாக நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லா பிருந்தாவனையும் அவங்க வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வஸ்திர சேவை நடந்துச்சு. அதுக்கப்புறமா பூஜை அலங்காரம், அதுக்கப்புறம் மகா பூஜை. நாங்கள் மகா பூஜை முடிக்கிறப்போ 2 மணி ஆகிடும்னாங்க. ஸோ நாங்கள் ஆல்ரெடி ட்ரெயின் லேட்டுங்க சுற்றி வந்ததுனால. அதனால் எங்களுக்கு இங்கே வந்து டைம் இருக்க முடியல. நாங்கள் ஒரு 11 மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போவுமே 12 மணி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே நாங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அங்கே எல்லாருமே இங்கே சுறுசுறுப்பாக பயங்கர ஒரு ஆச்சாரத்தோடு நடந்துகிட்டு இருந்துச்சு பூஜைகள் எல்லாமே. அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிருந்தாவனுக்கும் எல்லாத்துக்கும் கவர் பண்ணி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வஸ்திர சேவைக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் அவ்வளோ நீட்டாக எடுத்து வச்சு கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதே போல் தாங்க மலர் அலங்காரத்துக்கு தேவையான மாலைகள் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உள்ளே நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு செக்யூர்டு பிளேஸ் மாதிரி இப்போ பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து இது ஓப்பனாக தான் இருந்துச்சுங்களாம். இந்த விஜயநகர பேரரசில் இருந்த ஒருத்தர் வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவரோட ஜீவசமாதியில் ஏதாவது கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திருடர்கள் வந்து உடைச்சி பார்த்துருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் உடைச்சி பார்த்துருக்காங்கங்க. அதை பற்றி கூகுளில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கிரில் போட்டு சிசிடிவி போட்டு ரொம்ப செக்யூர்ட் பிளேஸாக பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிருந்தாவனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அனுமர் கோவில். அந்த அனுமர் கோவில்லையும் எந்நேரமும் பூஜை நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ஒரு 10-15 பேர் நம்ம போய் உட்காந்தோன்னா அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எந்திரிச்சிடலாம், அடுத்த 15 பேர் அந்த மாதிரி அப்படியே தொடர்ந்து அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வஸ்திர சேவைக்கான துணியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த துணி கூடங்க நம்ம கொண்டு போய் கீழே வச்சுட்டாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய மாலை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மாலை வந்து கீழேயே வைக்கலைங்க. இங்கே வந்து நம்ம தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி தூக்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த பிருந்தாவனுக்கு சாத்துற வரைக்கும் கையிலேயே தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய மாலை அது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வஸ்திரங்கள் அது ஏன்னு தெரியல, அந்த வெள்ளை கலர் துணியெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி காய போட்டிருந்தாங்க. மேபி அது வந்து போன டைம் போட்ட துணியா இல்லை எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் தெரிலங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வேலைகள் அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. எல்லாருமே, அதாவது வயசானவங்க கூடங்க, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போவே மூட்டு வலி கால் வலிங்கிறோம். அங்கே யாருமே அந்த மாதிரி வலிகள் சொன்ன மாதிரியே எனக்கு தெரிலங்க. எல்லாருமே சுறுசுறுப்பாக வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதாங்க அந்த ஹனுமரோட சன்னதி. இங்கே வந்து பூஜை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. தொடர்ந்து பூஜை நம்ம அந்த மாதிரி உட்காந்து பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கயிறுகள்லாம் நிறைய கயிறு வச்சு அங்கே ஒரு பூஜை, அது என்னன்னு எனக்கு தெரியலங்க, அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்ததாக வந்து இந்த திருக்கல்யாணத்துக்கான ஹோமகுண்டம், அதுக்கு அந்த பக்கம் தான் அந்த 25 கலசங்கள் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எதுக்காக இந்த பூஜை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்பவுமே நடக்குமா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இது வந்து 25 வருஷமாக ஒருத்தர் பூஜை பண்ணிகிட்டு இருந்தார், இது 25வது வருஷம். ஸோ அதை கொண்டாடுறதுக்காக அவர் மகா பூஜையாக வச்சுருக்காரு அப்படின்னாங்க. இந்த மாலை தாங்க அது மிகப்பெரிய மாலை. என் லைஃப்லேயே நான் வந்து 5 பேர் தூக்கிட்டு போகிற மாலையே இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாவது பூக்கள்னாவே மென்மைன்னு தானே நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த பூக்களுமே ஒன்றுபட்டால் எவ்வளோ பலம் அப்படிங்கிறத இங்கே பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. இந்த மாலை தூக்கிட்டு போகிறதுமே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போனாங்க. அங்கே போட்டதும் அப்படிதாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டாங்க. இப்போ வந்து இந்த ஒன்று வந்து ஃபஸ்ட்டு இந்த ரோஜாப்பூ, அடுத்தது வெள்ளை செவ்வந்தி. அந்த வெள்ளை செவ்வந்தி ரெண்டுமே மேலே போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாலை நின்றுச்சு. அவ்வளோ வெயிட்டான மாலை அது. இது எப்படி அவங்க வந்து ஃபஸ்ட்டு கட்டினாங்கங்கிறத யோசித்து பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதோ இங்கே பாருங்கள், அவங்க வந்து கீழேயே வைக்கல, அப்படியே வச்சுக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா வஸ்திர பூஜை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. வஸ்திரங்கள் போட்டு சாத்தினதுக்கு அப்புறம் தானே நம்ம மாலை அலங்காரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வேண்டி கீழெல்லாம் வைக்கலைங்க, அப்படியே வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. வஸ்திரங்கள் அப்படி ஒவ்வொரு பிருந்தாவனுக்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு இது இந்த பிருந்தாவனுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய மாலை, அது என்ன சிறப்பு என்னன்னு தெரிலங்க எனக்கு. மற்ற பிருந்தாவனுக்கும் எல்லாத்துக்கும் மாலை போட்டாங்க, பட் இவ்வளோ பெரிய மாலை வந்து இந்த ஒரு பிருந்தாவனுக்கு தான் போட்டிருந்தாங்க. அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு அது பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் மாலை உள்ளே போயிடும், அப்போது நிற்கல. நான் சரி இதுலேயே நின்றுடும் அப்படின்னு நினச்சா நிற்கலைங்க. அடுத்து அந்த வெள்ளை மாலை, அந்த வெள்ளை செவ்வந்தி அந்த ஸ்ட்ரிங்கும் வந்து உள்ளே கொண்டு போனதுக்கப்புறம் தான் மாலையே நின்றுச்சு. அவ்வளோ வெயிட்டான மாலை அது. பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து இந்த நவபிருந்தாவன் நம்ம சுற்றி வரோம் இல்லையா, அங்கே வந்து நான் ஒரு மரம், இந்த மரம் இருந்துச்சுங்க.
நம்ம எலந்தக்கா மரம், தலவிருச்சகமாக என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அதோ மற்ற பிருந்தாவனுக்கு இந்த மாதிரி வஸ்திரம் பூட்டி மாலை போட்டிருந்தாங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் இதெல்லாமே அப்படியே சுற்றி முடிச்சிட்டோம். சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து அந்த போட் ரைடு தான் போகணும். அந்த போட் ரைடில் ரொம்ப அழகான அந்த துங்கபத்ரா நதி நல்ல வாட்டர் ஃப்ளோவில் இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து துங்கபத்ரா நதியில் குளித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே தான் குளித்தோம் எல்லாருமே. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இங்கே வந்து நம்ம வந்து பெபிள்ஸ் கலெக்ஷன் அருமையாக இருந்துச்சுங்க. வெள்ளைக்கல் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு கல் வந்து ரொம்ப அழகான கல், லேயர் லேயராக லேயர் லேயராக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் ஒரு 10 to 15 கல் பக்கம் பொறுக்கிட்டு வந்தேன். அடுத்ததாக வந்து இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குங்க. வாலி சுக்ரீவன் வாழ்ந்த இடம் இது. ராமர் வந்து வாலியை வதம் பண்ண இடம் இங்கே இருக்குது. அந்த கோயில்கள் நாங்கள் போக முடியல, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால. நாங்கள் வந்து இந்த போட் ரைட் முடிஞ்சு நடந்து வர்றப்போ இந்த மாதிரி வீட்டு முன்னாடிங்க எல்லா வீடுகளுமே கற்கள் நிறைய பதிச்சு பதிச்சு தான் இருந்துச்சு வீடுகள். அப்புறம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அப்பா எச்சில் அவ்வளோ உரிச்சுங்க. அவ்வளோ அருமையான ஒரு சட்னி. அதாவது அந்த புளியங்காய், பச்சை மிளகாய், மஞ்சள், உப்பு, அது கூட வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி அதையும் சேர்த்து ஒரு அருமையான சட்னி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக நாங்கள் அங்கேயே லஞ்சு முடிச்சுட்டு பிச்சாலம்மா டெம்பிள் போயிருந்தாங்க. இதுவும் வந்து அந்த துங்கபத்ரா நதி ஓரம் தான் இருக்குது. அருமையான டெம்பிள்ங்க. டெம்பிள் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு கற்களால் ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து ராகவேந்திர சுவாமிகள் அதிக நாள் இருந்து தவம் புரிஞ்ச இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இந்த கோவில் பிச்சாலம்மா கோவில் மேலே கோபுரம் வந்து ஒரே கல்லால் செதுக்கிட்டு இருந்தாங்கங்க. இது வந்து எனக்கு பக்கத்தில் போக முடியல, ஏன்னா செப்பல் வேர் பண்ணாமல் இருந்தோம். அதனால் பக்கத்தில் போய் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோ பெரிய கல் தான் இங்கே பாருங்கள், சிங்கிள் ஸ்டோனில் ரெடி ஆகிட்டுருக்கு அது. கண்டிப்பாக நம்ம அடுத்த வருஷம் போகிறப்போ இது கோயில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலில் வந்து கோசாலை இருந்துச்சுங்க. நிறைய மாடுகள். இந்த கோசாலையில் வந்து இந்த கன்றுக்குட்டியெல்லாம் தனியாகவும், இப்போ தான் போட்ட கன்றுக்குட்டியும் அந்த அம்மா மாட்டையும் தனியாக ஒரு ஷெட்டில் வச்சுருந்தாங்க. கன்றுக்குட்டிகள் எல்லாம் அவ்வளோ அழகழகாக குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா எல்லாமே நம்ம மாட்டினங்கள். எங்கேயுமே ஜெர்சியோ இல்லை மற்ற கலப்பின மாடுகளோ நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. இந்த ஊரேங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாடுகள் தான் வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அடுத்ததாக வந்து நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு ஷாப்பில் ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மலை மாதிரிங்க இது. நாங்கள் இங்கே வரப்பவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து மேலே கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரப்போ ஃபுல்லாகவே இருட்டிடுச்சு. ஸோ எனக்கு அதனால் மற்ற இடங்கள் எனக்கு கேட்ச் பண்ண முடியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஹனுமரோட படுக்கைன்னு சொல்லிட்டு கற்களால் பெரிய ஒரு இது இருக்குங்க. அருமையாக இருந்துச்சு. அது சைடில் நாங்கள் வந்து இருட்டு, நான் ஃபோட்டோ எடுத்து பார்த்தேன், என்னால் எடுக்க முடியலை. மற்றபடி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ட்ராயிங் ரொம்ப அருமையாக அந்த கோயிலை பற்றி சிறப்பை விமர்சிக்கிற மாதிரி ரொம்ப அருமையான ட்ராயிங் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராகவேந்திராருக்கு வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து இந்த இடத்துல ஆசி வழங்கினார். விஷ்ணுவும் வந்து அவரோட தவத்தில் இருந்தப்போ ஆசி வழங்கின இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை. அந்த கற்கள் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்புறமா அனுமரோட பாதங்கள், அவரோட காலடிகள்னு சொல்லிட்டு தனியாக அங்கேயும் ஒரு மண்டபம் மாதிரி உள்ளே வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. ஸோ வீடியோலாம் எடுக்கலை. ரொம்ப அருமையான இடம், பார்க்க வேண்டிய ஒரு இடம். இது வந்து ஒரு சின்ன மலை தான், நம்ம எல்லாருமே ஏறி போகலாம் அந்தளவுக்கு. ஹனுமர் பார்க்குறதுக்கு ஒரு பாறையில் தாங்க வடிவமைச்சிருக்காங்க, தனி ஒரு உருவச்சிலையாக இல்லை. ஸோ நாங்கள் அங்கே முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து மந்த்ராலயம் வந்துட்டோம். அதுதான் மந்த்ராலயத்தோட முகப்பு வாயில். இங்கே வந்து அப்பா இங்கேயும் காண கண்கோடி வேண்டும்னு சொல்கிற மாதிரி இடங்க. சுற்றியும் அவ்வளோ இடம். கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய இடம். எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் தான் கிடச்சிது. ஸோ நாங்கள் வந்து இந்த முகப்பு வழியாக நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் மெயின் மண்டபம் போகிறப்ப எனக்கு வந்து நம்ம திருப்பதி கோவில் போனால் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. திருப்பதி கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. கோபுரம் பார்க்குறப்ப நம்ம இங்கேருந்து தானே திருப்பதியிலையும் நம்ம சாமி கும்பிடுவோம், கோபுர தரிசனம் அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அடுத்ததாக நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பவனி வர ஆரம்பிச்சது உற்சவமூர்த்தி. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சந்தன மரத்தேர் வந்துச்சு. அதை ரொம்ப அழகாக பூஜைகள் பண்ணி, அதாவது எல்லா தேருக்கு முன்னாடியும் நம்மளோட அந்த கோலாட்ட குழு பெண்கள் ஆடிட்டே போனாங்கங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த சந்தன மர தேர் உலா, அடுத்தது வந்து வெள்ளி ரத தேர், அதுக்கடுத்தது வந்து தங்க ரத தேர், அதுக்கடுத்தது வந்து நம்ம அன்னபட்சி தேர். அந்த ஒரு 4 தேர் நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலாக யானை பவனி இருக்குமாங்க, நாங்கள் அது பார்க்கல. எங்களுக்கு இதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடுச்சான்னு தெரியலை அது, அல்லது அன்றைக்கி நாங்கள் போன அன்றைக்கி இல்லையா அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியலை. ஸோ உள்ளே வந்து பிரகாரம் நாங்கள் சுற்றி வந்தோம். உள்ளே வந்து நம்ம இது கேமரா அலோடு இல்லை, இந்த வெளி பிரகாரத்தை நம்ம கேமராவில் எடுத்துக்கலாம். ஸோ உள்ளே நாங்கள்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நாங்கள் இந்த இது பார்த்தோம், தங்கரத உலா. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க, ஜெகஜோதியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பு வந்து நம்ம அங்கே போகிறப்போ உணர்றது வந்து அது வேறு விஷயம். நம்ம மெய் சிலிர்க்க உணர்வோம் அதை. கண்டிப்பாக எல்லாருமே போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் எல்லா பலனும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் உங்களுக்காகவும் சேர்த்தி. அடுத்ததாக அன்னப்பட்சி அலங்காரம்ங்க. அன்னப்பட்சி உலா, தேர் உலா, அதுவும் கூட அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அன்னபட்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஊஞ்சல் சேவை. ஊஞ்சல் சேவை ரொம்ப நேரம் நடந்துச்சுங்க. ஸோ நாங்கள் உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பிரகாரமே சுற்றி வந்தோம். ஏன்னா உள்ளே டக்குன்னு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே தான் போயிட்டு வந்தோம். இங்கே மெடிடேஷன் ஹாலும் இருக்குங்களாம், நாங்கள் அதுக்கு போகலை. ஆனால் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க எல்லாமே பார்க்குறதுக்கு. இது வந்து அன்னபக்ஷி தேர். இந்த தேர் முன்னாடியும் அதே போல் தாங்க.
முன்னாடி வந்து அவங்க அந்த கோலாட்ட குழுக்கள் ஆடிட்டே போனாங்க. இப்போ நம்ம ஊரில் வள்ளி கும்மி எப்படி நம்ம கும்மி ஆட்டம் எப்படி நம்ம ஒரு பாரம்பரியம் அப்படிங்கிறோமோ அந்த மாதிரி ஆந்திராவில் வந்து கோலாட்டம் பாரம்பரியமான ஒரு நடனம். இது அன்னபக்ஷி. அடுத்ததாக இந்த தேர் முடிஞ்ச உடனே சுவாமியோட அதாவது மெயின் கோபுரத்துக்கு வலப்பக்கம் வந்து அந்த ஊஞ்சல் சேவை நடந்துச்சுங்க. ஊஞ்சல் சேவை நடக்கிறப்பவே நம்ம வந்து உள்ளே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ராகவேந்திரா மடத்துக்குள்ளே என்ன மாதிரி பூஜைகள் நடக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து ஒரு சிசிடிவி வழியாக எடுத்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் மேலே வச்சுருக்காங்க. ஸோ அங்கே டிஸ்பிளே ஆகிட்டுருக்குங்க. ஸோ நம்ம ரெண்டையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த இடமும். ஊஞ்சல் சேவை ரொம்ப நேரம் நடந்துச்சுங்க. ஸோ எங்களுக்கு வந்து உடனே போகணும், ஏன்னா எங்களுக்கு 11 மணிக்கு மறுபடியும் மந்திராலயத்துலேருந்து ஷீரடிக்கு ட்ரெயின். ஸோ அதனால் நாங்கள் வந்து நின்று கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இதோ இதுதான் அந்த டிஸ்பிளே போர்டு மேலேயே வச்சுருக்காங்க. இங்கே நம்ம போய் தங்குறதுக்கும் இவங்களோட மடங்களே நிறையா இருக்குங்களாம். ரொம்ப ஒரு நாளைக்கு 300 ரூபாய் ரேட்டில் கூட மடங்கள் ரூம்ஸ் அவைலபிள் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கூட வேறு ஒரு குரூப்லேருந்து நம்ம தமிழ்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஹம்பி போயிட்டு வந்திருந்தாங்க. அடுத்ததான் அந்த கோபுரம், அருமையான கோபுரங்க. நல்ல விளக்கொலியில் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. உள்ளே ஒரு கிருஷ்ணர் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அவங்களையும் நாங்கள் எடுத்துகிட்டு அடுத்ததாக நாங்கள் நைட்டு கிளம்பி ஷீரடி வந்துட்டோம். ஷீரடி வந்து இங்கே ஷீரடி சாய்பாபா கோயிலில் உள்ளே நம்ம கேமரா வச்சு எதுவுமே எடுக்கக்கூடாது. அதனால் நாங்கள் வந்து வெளியே பூஜை பண்ணோங்க. இது எங்கள் ரூமுக்கு முன்னாடி காலைல 4 மணிக்கெல்லாம் ஒரு பூஜை. ஸோ அந்த இதில் நான் எடுத்தது தான் போட்டிருக்கேன். ஷீரடி சாய்பாபா கோயிலில் ஒரு நாளே தங்கியிருந்தோம். தங்கி நல்லா 2 டைம் 3 டைம் நான் சாமி தரிசனம் பண்ணேன். ரொம்ப அருமையான இடம். அங்கே போயிட்டு நாங்கள் அங்கேருந்து சனி சிக்னாப்பூர் போகிற வழியில் இந்த ஒரு ஜூஸ் கடையில் நின்னோங்க. அதை பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ நான் முதலே போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜீரோ பட்ஜெட்டில் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக நம்ம சனி சிக்னாப்பூர் வந்தாச்சு. இது வந்து ஷீரடிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் 72 கிலோமீட்டர் மொத்தமாக வந்துச்சுங்க. அந்த தொலைவில் தான் இருக்குது இது. இந்த ஊரோட சிறப்பு என்ன அப்படின்னா எங்கேயுமே கதவு கிடையாதுங்க. வீட்டுக்கும் சரி கடைகளுக்கும் சரி இந்த கோவிலுமே 24 மணி நேரம் ஓப்பனில் தான் இருக்கும். கதவு இருந்தால் தானே பூட்டுறதுக்கு, கதவே கிடையாதுங்க இந்த கோவிலில். அவ்வளோ ஒரு சிறப்பான கோவில். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பும் நான் பார்த்தேன், அது அப்படியே வீடியோலேயே சொல்கிறேன். இந்த கோவில் வந்து என்ன நதினா பனஸ் நாளையா அப்படின்ற ஒரு நதிக்கரையோரத்தில் அமைஞ்சிருக்கு. அப்போ ஊரில் ஒரு பெரும் வெள்ளம் வந்திருக்கு. அப்போ ஒரு கல் மிதந்து வந்திருக்கு. அந்த கல் என்னென்னு குத்தி பார்க்குறப்ப அதுலேருந்து ரத்தம் வந்துச்சுங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஊர் தலைவருக்கு வந்து நான் தான் சனி பகவான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு கனவு வந்ததுனால அந்த கல்லை எடுத்து உருவம் வச்சு வழிபட்டுட்ருக்காங்க. இது வந்து ஓப்பன் கிரவுண்டில் தாங்க அந்த பகவான் இருக்கார். இங்கே வந்து சிறப்பு என்ன அப்படின்னா எண்ணெய், எள் எண்ணெய் வெளியவே விற்கிறாங்க. ஸோ நம்ம அதை வாங்கிட்டு வந்து ஊற்றுறப்போ நம்ம அங்கே காமனாக ஊற்றுவோம். அந்த ஊற்றுறதுமே இங்கே வந்து ஒரு பைப் லைன் வச்சுருக்காங்கங்க. அப்படியே பூஜை, அதாவது சாமி மேலே எனி டைம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கும். நாங்கள் போன டைமும் போயிருந்தோம். நைட்டு 11 மணிக்கும் என்னவோ ரீச் ஆனோம். அப்போவும் இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகலாம். அதான் 24 மணி நேரம் ஓப்பன்லேயே இருக்கே அந்த கோவில். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம திருநள்ளாறு எப்படி நம்ம தென் பக்கம் நமக்கு பெரிய கடவுளோ அங்கே வந்து இந்த சனி சிக்னாப்பூர் சொல்கிறாங்க. நமக்கு எப்படி தென் திருப்பதி, அதாவது திருப்பதி வந்து நமக்கு எப்படி ஃபேமஸோ அதே போல் அவங்களுக்கு வந்து பண்டரிநாதர், பண்டரிபுரம். அது போன டைம் நாங்கள் போயிருந்தோம். அப்போல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. அடுத்த டைம் கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். இதில் என்ன சிறப்புன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே ஒரு இடத்துல ஒரு விளக்கு எரிஞ்சிட்ருக்குங்க. அது வந்து அணையா விளக்கு. எல்லா இடத்துலையும் நிறைய கோயிலில் இருக்குதானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கே தமிழில் எழுதியிருந்தாங்க அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க சிறப்பு. அதை பார்த்தோன்னே எனக்கு நிஜமாலுமே மெய் சிலுத்துச்சு. தமிழ் வந்து நம்ம மகாராஷ்டிராவிலையும் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அது கோவிலில் ஃப்ரண்ட்டில் சாமிக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற விளக்குலேயே எழுதியிருந்தாங்கங்க. இதுதான் வந்து மெயின் மண்டபம் அந்த கோவில். அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, சனி பகவானுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இருக்குது. ஆப்போசிட்டில் இந்த சுவாமி இருக்காங்க. இந்த சுவாமிக்கு பக்கத்தில் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த அணையா விளக்கோட கூண்டு இருக்குது. அந்த கூண்டில் நம்ம தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இதோ பாருங்களேன். இது எல்லாமே வந்து நம்ம வந்து எப்படி கருங்கல்ல நம்ம செஞ்சு வச்சுருக்கோமோ அது போல் இங்கே நிறைய பளிங்கு கற்கள். ஏன்னா நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ அதை தானே வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி சாமிகள் வந்து பளிங்கில் இருக்குங்க. இது அணையா விளக்கு அப்படின்னு தமிழில் எழுதியிருந்துச்சு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே எனக்கு. இதுதாங்க சனி சிக்னாப்பூர். இதே அணையா விளக்கு மாதிரி நம்ம சீரடி சாய்பாபா கோயில்லையும் ஒரு விளக்கு இருக்குங்க. அந்த விளக்கும் 24 மணி நேரமும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் ஷீரடி சாய்பாபா கோவிலில் வந்து அடுப்புக்காக வச்ச ஒரு எரி இது வந்து இன்றைக்கி வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கே விபூதியே வந்து அந்த சாம்பல் தாங்க சீரடி சாய்பாபா கோயிலில். ஸோ எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட கான்செப்ட்டு. கண்டிப்பாக நமக்கும் வந்து அந்த மனசு வரணும், அதுதான் வேண்டுதலே.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். அடுத்தது வந்து நம்ம போன இடம் வந்து ரஞ்சன் கோ கணபதி. அருமையான கோவிலுங்க. இந்த கோவில் வந்து கூகுளில் தலவரலாறு எடுத்து பார்க்குறப்போ 10th century, 9 or 10th செஞ்சுரியில் வந்ததுன்னு போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு பழமையான கோவில். அஷ்ட விநாயகர்களில் இவரும் ஒருத்தர்னு போட்டிருக்காங்க. மகா கணபதி அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி நம்ம பிள்ளையார்பட்டி கோவில் மாதிரி அதே மாதிரி தாங்க இங்கேயும். இந்த கோவிலை தல விருட்சகம் ஒன்று தனியாக வச்சுருந்தாங்க. பார்க்க வன்னி மரம் மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு அந்த இருட்டில் சரியாக தெரியலைங்க மரம். அதையும் நான் வீடியோ பதிவாக எடுத்திருக்கேன். ஆனால் அந்த இலைகள் எனக்கு வந்து சரியாக தெரியலை. நான் கண்டிப்பாக இது வேப்ப மரம் இல்லை, வேறு இலைகள் பார்க்குறதுக்கு சின்ன சின்ன இலைகள் மாதிரி தான் இருந்துச்சு. கோவிலுக்கு உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வெளியே மட்டும்தான் வீடியோ கேட்ச் பண்ணியிருக்கேன். அருமையான கோவிலுங்க. கரெக்டாக நாங்கள் வந்து 9:40க்கு உள்ளே போகிறோம். 9:43க்கு கதவு அடித்தாங்க. ஏன் தெரியல, ஏன்ட்டு நாங்கள்லாம் உள்ளே இருக்கோம். அப்புறம் பார்த்தா இல்லைங்க இது கடைசி ஆராத்தினாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஆராத்தி பார்க்குறதுங்கிறது வந்து டைமுக்கு தான் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு தெரியாது, நாங்கள் உள்ளே போயிருந்தோம். ஒரு பெரிய அதிர்ஷ்டமாகவே நான் நினச்சேன். அது ரொம்ப சிறப்பான ஆராத்தி. அந்த ஆராத்தியெல்லாம் முடிச்சுட்டு கோயில் பிரகாரம் சுற்றி வந்துட்டு வர வழியில் ஒரு சிவன் கோயில் சுற்றி வரப்போ ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அந்த சிவலிங்கம் நம்ம உள்ளே என்ட்ராகலாம். உள்ளே போயே நம்ம வந்து சிவலிங்கத்தை சுற்றி மறுபடியும் சுற்றிட்டு வரணும். அது வந்து இந்த கேரள வழிபாடு மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊர் கோவில்லாம் சிவலிங்கம் எதாக இருந்தாலும் சரி பிரகாரம் ஃபுல்லாக சுற்றி வந்துடுவோம் இல்லையா? இங்கே அப்படி சுற்றி வராமல் ஹாஃப் ரவுண்டு போயிட்டு வந்துடணும். அவ்வளோதாங்க. நாங்கள் அங்கே முடித்ததுக்கப்புறம் பூனே வந்துட்டோம். பூனேயில் 2 மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின். ஸோ எல்லோரும் 2 மணி வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் கரெக்டாக வந்துருச்சு எங்களுக்கு. நாங்கள் 2 மணிக்கு ட்ரெயின் ஏறி மறுபடியும் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் சேலம் ஜங்ஷன் வந்து இறங்கிட்டோம். ஒரு அருமையான சுற்றுலாவாக இருந்துச்சு எங்களுக்கு, ஆன்மீக சுற்றுலா. கண்டிப்பாக அதை ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு.